Karthigai Deepam சீரியலோட ஒரு சூப்பரான அப்டேட் தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக்கும் தீபாவையும் வேறு வேறு ரூமில் வந்து தூங்க சொல்லிடுறாங்க. அதாவது நம்ம கார்த்திக் ரூமில் ஆனந்தும் மீனாட்சியுடைய ரூமில் வந்து தீபாவையும் தங்க வச்சிடறாங்க. ஆனால் ரெண்டு பேராலையும் வந்து அங்கே தூங்க முடியல. பட் கார்த்திக் வந்துட்டு கேஷுவலாக தான் இருக்கார். ஸோ அதுக்கு முன்னாடி மீனாட்சி வந்து அவங்கக்கிட்ட பஞ்சு கொடுத்துட்டு போகிறாங்க. என்னது இது, தூங்க போகல பஞ்சை வந்து கொடுத்துட்டு போகிறாங்களே, என்னவா இருக்கும் என்னென்னு கேட்குறாங்க. அது உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் புரியும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இதை மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் உங்களால் தூங்க முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. இந்த பஞ்சு எதுக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அவங்களுக்கு வந்து புரியுது. அதுக்கப்புறம் தீபாவையும் மீனாட்சியும் காட்டுறாங்க. அங்கே வந்துட்டு சென்டரில் வந்து தலைவணி வச்சுட்டு மீனாட்சி வந்து படுக்கிறாங்க. இது எதுக்குக்கா தலைவணி இடையில வைக்கிறீங்க அப்படின்றாங்க. ஒரு சேஃப்டிக்காக தான் தீபா, எடுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லக்கா அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம கார்த்திக் காட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்த் வந்துட்டு கொரட்டை விடுறாரு. ஸோ அப்போது அடாடா என்னடா இது ட்ரெயின் போகிற சவுண்ட் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா ஆனந்த் வந்து கொரட்டை விட்டுட்டு இருக்காரு. அதுக்கு தான் அண்ணி வந்து க பஞ்சை கொடுத்தாங்களோ, ஐயோயோ ஏ எழுந்துறா எழுந்துறா, என்னடா இப்படி பண்ணுற, ஐயோயோ இன்னைக்கு நம்மளால் தூங்க முடியாது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் ஓடிற ஓடுறாரு, இங்கிட்ட இங்கிட்டு தெரிகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக வெளியில் வந்துடுறாங்க. வெளியே வந்து பார்த்தா தீபா நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்னது இங்கே நிற்கிறீங்க அப்படின்றாங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் வெளியே வருவீங்கன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் வருவீங்கன்னு தெரியாதே அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அங்கே பார்த்தா அந்த மீனாட்சி அக்கா வந்து மேலே காலை கையை தூக்கி போடுறாங்க, அதனால எனக்கு தூக்கமே வரலாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து அந்த டிஸ்டர்பன்ஸ்லேயே வெளியில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது இப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ எனக்கு வந்து குல்ஃபி ஐஸ் வாங்கி தருவீங்களா, அதை பண்ண முடியுமா உங்களால், பேசாமல் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் மறுபடியும் ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. அங்கே போய் ஆனந்த்கிட்ட எவ்வளோ போராடி பார்க்குறாரு. பட் அவர் கொரட்டை விடுறதை மட்டும் நிப்பாட்டவே இல்லைங்க. இந்த பக்கம் நம்ம தீபா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சாக்கில் அந்த அதாவது நம்ம ரம்யாவை கால் பண்ணி அந்த அன் டைமில் வந்துட்டு குல்ஃபி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. ஏன்டி இப்படி பண்ணுற, சரி சரி வை, உன்னா ஒரு சென்டிமெண்ட்டை சொல்லிடு, சென்டிமெண்ட்டால் என்னை வந்து பேசுகிற அப்படின்னு சொல்லி நம்ம ரம்யா அந்த குல்ஃபி ஐஸை வாங்கிட்டு வந்து தீபா வீட்டு முன்னாடி காரில் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. பார்த்தா கார்த்திக்கிட்ட நான் வந்து உங்களுக்காக ஆசை ஆசையாக குல்ஃபி ஐஸை வெளியில் போய் நானே நடந்து போய் நானே வந்து போய் வாங்கிட்டு வந்திருக்கேன், அப்படியா நீங்கள் வாங்கிட்டு வந்து தான் நானும் பார்த்தேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக்கு அந்த ஐஸ் யார் வாங்கிட்டு வந்து கொடுத்ததுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் அந்த ஐஸ் உரியிற போது நம்ம அதுக்குள்ளேயே சாப்பிட்லாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு குச்சி இந்த குல்ஃபி ஐஸ் கவரை கூட பிரிக்க முடியல, இதில் நீங்கள்லாம் வந்துட்டு எங்கே போய் ஐஸ் போய் வாங்கிட்டு வந்திருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்கிறாரு. ஆனால் வாய் மட்டும் வேக வேகமாக பேசுகிறீங்க, இந்த கவரை பிரிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கார்த்திக் நம்ம தீபாவை கலாய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த குல்ஃபியோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த குல்ஃபியோட ஒரு செல்ஃபியும் எடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த சீனு ரொம்ப சூப்பராக சொல்லாங்க.